Thiruvempavai பாசுரம் 6. மானேநீ n^ennalai நாளைவந் துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசைபகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானேவந் தெம்மை தலையளித்தாட் கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்குன் வாய்திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனையர்க்கும் தன் கோனை பாடேலோர் எம்பாவாய் எம்பாவாய்.
இப்போ நம்ம திருவெம்பாவை பாசுரம் 6 அதோட அர்த்தத்தை பார்க்கலாம். இந்த பாடலில் மாணிக்க வாசகர் என்ன எழுதியிருக்கார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மான் போன்ற நடையை உடையவளே, நேற்று நீ எங்களிடம் உன்னை நானே வந்து அதிகாலையில் எழுப்புவேன் என்றாய். ஆனால் நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படியாகி விட்டதே. உன் சொல் போன திசை எங்கே? மேலும் சொன்னதை செய்யவில்லையே என்று கொஞ்சமாவது வெட்கப்பட்டாயா? உனக்கு இன்னும் விடியவில்லையா? வானவர்களும் பூமியிலுள்ளோரும் பிற உலகில் உள்ளார்களும் அறிய முடியாத தன்மையை உடைய சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்த எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறாய். அவனை நினைத்து உடலும் உள்ளமும் உருகாமல் இருப்பது உனக்கு மட்டுமே பொருந்தும். எனவே உடன் எழுந்து நாங்களும் மற்றையோரும் பயன்பெறும் விதத்தில் நம் தலைவனை புகழ்ந்து பாடு அப்படின்னு சொல்கிறபடியா இந்த பாடலோட அர்த்தம் அமைஞ்சிருக்கு. அடுத்த பதிவில் திருவெம்பாவை பாசுரம் 7 பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.